இந்த முறை வந்து எந்த ஒரு நிவாரணமும் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு இருந்த வேல். நாங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி இயற்கையான தங்களுக்கு வந்து எங்களுடைய பிரதேசங்களுக்குள்ளே வந்து நாங்கள் வந்து இந்த பொருளுதவிகள், அதாவது உலர் உணவுப் பொருட்கள் வந்து கொடுத்திருந்த நாங்கள். இந்த முறை நிறைய பேர் எடுத்து நிர்வாகங்களிலிருந்து கேட்டவர்கள் இந்த முறை ஒன்றும் செய்யலையா அப்படின்னு சொல்லிட்டு, இரண்டால் எங்களோட நாட்டில் இருக்க நிலவரங்கள் தெரியும், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நிலையில பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி எங்களோட பிரதேசத்துக்குள்ளே, அதாவது கரவெட்டி, அதாவது வடமராட்சி எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே எங்களால் போக முடிந்த இடங்களுக்கு வந்து நாங்கள் இந்த மறுபடியும் மீண்டும் இந்த நிவாரணப் பொருட்களை வந்து கொடுக்கலாம் என்று சொல்லிட்டு இந்த பதிவை வந்து நான் போடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, முதலெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு இடங்களில் போயிட்டு நிவாரணங்கள் கொடுக்கல ஒரு குறை இருந்தது, இன்னொருத்தருக்கு கொடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கிறேன்கின்ற ஒரு குறை இருந்தது. அதனால் இந்த முறை நாங்கள் ஒரு மாற்று கருத்தாக யாருக்கிட்ட எல்லாம் யாராலெல்லாம் முடியுதோ உங்களால் முடிந்தால் வந்து தாருங்கள். யாருக்கு தேவைப்படுதோ அவர்கள் வந்து எனக்கு வந்து தொடர்பு கொண்டு வாங்க, வந்து எடுத்துகிட்டு போங்க உங்களுக்கு தேவையான பொருட்களை அப்படி என்கின்ற ஒரு கான்செப்டில் வந்து நான் வந்து இதை செய்கிறேன். குஞ்சர் கடையில், அதாவது கரவெட்டி பிரதேச சபைக்கு உட்பட்ட இடங்களை, அதாவது கரவெட்டி பிரதேச சபையில் வந்து எங்களோட இடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று வட்டாரம், அதை தாண்டியும் வடமராட்சிக்குள்ளே எங்களால் போகலாம். வடமராட்சியை சுற்றி போக முடிந்த அளவுக்கு நாங்கள் போகலாம், கொண்டே கொடுக்கலாம். பக்கத்தில் இருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டார்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து எடுத்துக்கொள்ளலாம். யாரெல்லாம் உதவி செய்ய விரும்புகிறீங்களோ உங்களிடம் உள்ள பொருட்களை, அரிசி, சீனி, பருப்பு, சவர்க்காரம், சீனி, தேயிலை போன்ற முக்கியமான அன்றாட தேவைக்கு முக்கியமான பொருட்களை தான் கேட்குறோம். வந்து நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து எங்கள்கிட்டையும் தரலாம். நீங்களும் வந்து யாரெல்லாம் வேற போயிடுமோ அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அப்படி நீங்கள் யாராவது, மன்னிக்கவும், அப்படி நீங்கள் யாராவது வர முடியாத கட்டம் இருந்தால் என்ன தொடர்பு கொள்ளுங்க, நான் வந்து பெற்றுக்கொள்கின்றேன். இதில் வந்து நான் என்னுடைய தொடர்பு இலக்கங்கள், என்னுடைய அனைத்து இதையும் வந்து நான் போடுறேன். பேங்க் நம்பர் கூட நாங்கள் போட்டு வர்றோம். முடிந்த அளவு வர முடியாதவர்கள் வந்து இதில் காசை போடுங்க. நாங்கள் வந்து அந்த காசுக்கு வந்து பொருட்களை வாங்கிட்டு இங்கே மக்களை வரவழைத்து கொடுக்கின்றோம். அப்படி வர முடியாத அசாதாரண சூழ்நிலை இருக்கிறார்கள நாங்களே நேரில் சென்று கொடுக்குறதா வந்து நாங்கள் அனைவரும் எங்களோட பொடியெல்லாம் வந்து சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ முடிஞ்ச அளவு நிறைய பேர் வந்து பாடசாலைகளில், வேறு பெரிய வீடுகளில் அந்த மாதிரி இருக்கணும். இப்போ எல்லாருக்கும் எங்களுக்கும் அந்த நிலைமை தான் நடந்துன்னு இருக்குது. இருந்தாலும் எங்களோட மக்களை நாங்கள் கைவிட இயலாது. முடிஞ்ச அளவு இந்த உதவியை செய்யுங்கோ. ஸோ மறக்காமல் எனக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் சாமான் சேர்ந்ததுக்கப்புறம், பணங்கள் நிதிகள் சேர்ந்ததுக்கு பிறகு நாங்கள் இன்னொரு வீடியோ போடுறோம். இந்த மாதிரி இந்த மாதிரி வந்திருக்குது என்று சொல்லி போட்டு எங்களோட நம்பரை போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்க, வாங்கோ, உங்களோட பொருட்களை பெற்றுக்கொள்ளுங்க.